வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் ஏழு. அன்று அவள் வீடு திரும்பும் பொழுது நன்றாக இருட்டிவிட்டிருந்தது. வாயில் கேட்டு மெல்ல திறக்கும் முன்பே அவள் பார்த்துவிட்டாள். முன்னறையில் பனியனும் லுங்கியுமாக அண்ணா சோஃபா ஒன்றில் கால்களை நீட்டியபடி காலை பத்திரிகையை ஆற அமர படித்து கொண்டிருந்தார். பத்திரிகையின் பின்னால் மறைந்து கொண்டிருந்த அவரது முகத்தை பார்க்க கூட மங்களாவிற்கு அச்சமாகத்தான் இருந்தது. ஓசைப்படாமல் செருப்புகளை கழற்றி முன்னறையை ஒட்டிய நடை அருகில் வைத்துவிட்டு அண்ணனை தாண்டி கொண்டு குளியலறைக்கு போக முயன்றாள். ஆனால் அண்ணா கவனித்து விட்டார். மெய்ப்பதற மார்பு படபடக்க ஒரு மாபெரும் பூகம்பத்தை எதிர்நோக்கி நின்றாள் அவள். அனுசியா, டிஃபனை எடுத்து வை, மங்களா வந்திருக்கா. உள்ளே இருந்த மனைவிக்கு அண்ணா அறிவுறுத்தினார் உரக்க. அவரது குரலில் என்றுமில்லாத பரிவு. மங்களா உண்மையில் திகைத்து போய்விட்டாள். அண்ணா ஏளனம் செய்கிறாரா அல்லது உண்மையான பரிவுடன்? அவள் மனம் குழம்பியது. மெதுவாக குளியலறைக்குள் சென்று குழாயை திருப்பினாள். முகம் கை கால்களை கழுவி துடைத்தபடி வெளியே வந்தாள். இன்னைக்கு வெஜிடபிள் பாத் டிஃபன். இப்பத்தான் அண்ணாவும் நானும் சாப்பிட்டோம். நீயும் கொஞ்சம் எடுத்துக்கோ. ராத்திரி மெல்ல சாப்பிட்டால் போச்சு. மன்னி அனுசியா புன்னகைத்த வண்ணம் சமையலறையிலிருந்து வெளிப்பட்ட போது மங்களாவால் நம்பவே முடியவில்லை. கட்டாயம் இது கனவேதான். நேரம் கழித்து வந்தால் சிடு சிடுக்கும் மன்னி சிரித்த முகமாக வல்லவா இருக்கிறாள். காஃபி சூடா கொண்டு வரட்டுமா? மன்னி கேட்டதும் திகைப்பினின்றும் விடுபட்டாள் அவள். ஒன்றும் வேண்டாம் மன்னி, நான் லதா வீட்டிலே டிஃபன் சாப்பிட்டாச்சு. பஸ் சட்டுன்னு கிடைக்கலே, அதனாலே நாழியாகிவிட்டது சொல்லிக்கொண்டே மாடி பக்கம் நழுவி விட்டாள். வெளியே போனா வர முன்னே பின்னாதான் ஆகும். அதுக்கு என்ன இப்போ? மன்னி இப்படி பேசுகிறாள்? ம், நம்பவே முடியவில்லையே. மங்களாவின் குழப்பம் மேலும் அதிகரித்தது. இரவு சாப்பாட்டை முதலில் அண்ணாவுக்கும் மன்னிக்கும் பரிமாறிவிட்டு பிறகு மங்களா தானே போட்டுக்கொண்டு சாப்பிடுவது வழக்கம். சாப்பிட்ட பிறகு சமையல் அறையை சுத்தப்படுத்தி சீர்படுத்த வேண்டியதும் அவள் பொறுப்புதான். மன்னி ஊஞ்சல் மீது உட்கார்ந்து கொண்டு வெற்றிலியல் சுண்ணாம்பை தடவி அண்ணாவுடன் வா ஊர் கதைகளை அளந்து கொண்டிருப்பாள். ஷைலா பரீட்சைக்கு படிப்பதாக சாக்கு சொல்லிவிட்டு மாடிக்கு ஓடிவிடுவாள். இன்று எல்லாம் தலைகீழ். மன்னிதான் அவர்கள் இருவருக்கும் பரிமாறினாள். அண்ணாவுக்கு ரெண்டு நாளா நல்ல ஜலதோஷம், அதனால் காரசாரமா மிளகு ரசம் வச்சிருக்கேன். உனக்கு மிளகு ரசம்னா ரொம்ப பிடிக்குமே, டம்ளரிலே கொடுக்கட்டுமா? குடியேன். ஏன் மூஞ்சி அது சாப்பிட இருக்கு. நாள் முச்சுடும் வேலை செய்கிற உனக்கு ஓய்வு ஓய்ச்சலை போராது, அதனால்தான். மன்னி மிகவும் அன்பாக பேசிய போது ஆச்சரியத்தால் சாதத்தை விழுங்கவே முடியவில்லை அவளுக்கு. இல்லை இல்லை, மன்னிக்கு அவள் மீது திடீரென்று அன்பு பொங்கி வந்து விடவில்லை. இது சுத்த நடிப்பு. ஏன் இரண்டு பேருமே சேர்ந்து ஏதோ நாடகம் போடுகிறார்கள். காரணம் ஏதோ ஒன்று கட்டாயம் இருக்க வேண்டும். அவளுள் எண்ணம் எண்ணியது. இரவு மங்களாவுக்கு சட்டென தூக்கம் வந்துவிடவில்லை. அவர்கள் வீட்டில் வேலை செய்த தேவானை அவளிடம் கூறியது அப்போது ஏனோ நினைவிற்கு வந்தது. தேவானை என் கணவன் படு சோம்பேறி. ஒரு வேலையும் அவன் தொடர்ந்து செய்ததில்லை. நாலு வீடு கூட்டி வீட்டை வீட்டையும் நாலு குழந்தைகளையும் அவனையும் சமாளிக்கத்தான் மனைவி இருக்கிறாளே, வேலைக்கு போவானேன் என்ற நினைப்பு அவனுக்கு. அடிக்கடி வேலைக்கு மட்டம் போட்டுவிட்டு வீட்டிலேயே படுத்து கிடப்பான். குடிப்பழக்கம் வேறு. குடித்து விட்டு வீட்டிற்குள் வந்து தினசரி கூத்தடிப்பான். என்ன தேவானை, தலை நிறைய கனகாம்பரம், என்ன விசேஷம் என்று வேடிக்கையாக கேட்டாள் அவள். தோட்டத்து வேலைக்கு போன இடத்திலிருந்து அவரு கொண்டாந்தாரு. அந்த பங்களாக்காரங்க ஊருக்கு போயிருக்காங்களாம். செடியில பூத்து சும்மா கீழே கொட்டுதேன்னு பறிச்சுட்டு வந்து கொடுத்தாரு. உனக்கும் அம்மாவுக்கும் கூட கொண்டாந்திருக்கேன். சாப்பாட்டு மேசை மேலே வச்சிருக்கேன், தொடுத்து வச்சுக்கோ என்றாள் தேவானை. பரவாயில்லையே உன் வீட்டுக்காரன், அதான் பூ பூ வச்சுக்கிட்டு மினுக்கிற. மங்களா வேடிக்கை செய்தாள். ஆ, என் மச்சானே தெரியாதா? அடப்போமா நீ ஒன்று. மாத சம்பளம் வாங்கி வந்து வீட்டுக்குள்ளாரே மறைச்சி வச்சிருக்கேன். அதை மோப்பம் பிடிச்சுக்கிட்டாரு ஆசாமி. பங்களாக்காரரு திரும்பி வந்தாதான் சம்பளம் கிடைக்கும். அது வரைக்கும் கள்ளச்சாராயம் வாங்க காசு. அதனால ஆசாமி வேஷம் கட்டுறாரு. கனகாம்பரத்தை கொண்டாந்து தேவானே வச்சுக்கோ, உனக்கு பூ வாங்கி கொடுத்து எத்தனை நாளாச்சுன்னு பல்லை காட்டுறாரு. நாலு புள்ளை பெத்துட்டேனே, எனக்கு என் புருஷனை பற்றி தெரியாதா? அந்த காசை எங்கிட்டிருந்து பிடுங்கிக்கிட்டு போக இப்படி ஒரு வேஷம். படபடவென்று பேசிக்கொண்டே சோப்பிலே ஊற வைத்த துணியொன்றை எடுத்து துவைக்கும் கல்லின் மீது ஆத்திரம் தீர பட்பட்டென்று அடித்தாள். படுக்கையினின்றும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்து கொண்டாள் மங்களா. ஒரு சமயம் இப்படி இருக்குமோ? அவள் நெஞ்சு படபடவென்று துடித்து துடித்தது. அவளிடம் எதை எதிர்பார்த்து மன்னியும் அண்ணாவும் இப்படி ஒரு பாசமலர் நாடகம் ஆடுகிறார்கள்? ஷைலாவின் கல்யாணத்திற்கு முன்னர் அவர்கள் வீட்டிலே பெரிய குழப்பம் ஏற்பட்டது உண்மை. சில நாட்கள் அண்ணாவும் அண்ணியும் அவளிடம் முகம் கொடுத்து பேசக்கூட மறுத்துவிட்டிருந்தனர். வீட்டிற்குள் நுழையக்கூட அச்சமாக உணர்வுகள் மண்டையை வெடித்துவிடும் போன்றதொரு அழுத்த நிலையில் அவதிப்பட்டிருக்கிறாள் அவள். அவர்களை வெறுத்து உதறிவிட்டு போகும் இடம் இல்லாத அவளை நிலை மங்களாவிற்கு. முடிவில் அவள் தோற்று போனாள். சரி என்று தானே ஒப்புதல் கொடுத்தாள். ஆனால் உள்ள மாத்திரத்தால் குமரத்தான் செய்தது. ஷைலாவிற்கு கல்யாணம் நிச்சயமாகி விட்டிருந்தது. கல்யாணத்திற்கு பெண்ணுக்கு போடுவதாய் சொல்லி ஒப்புக்கொண்டிருந்த நகைகளை செய்ய அண்ணாவிடம் பண வசதி இருக்கவில்லை. கல்யாண செலவிற்கு மட்டும்தான் பணம் சேமித்திருந்தார். அப்பொழுதுதான் மன்னி அந்த யோசனையை வழங்கிவிட்டிருந்தாள். மங்களாவிற்கு என்று ஒதுக்கப்பட்ட நகைகள் பேங்க் லாக்கரில் தூங்கி கொண்டிருப்பானேன், மங்களாவிடம் கேட்டு வாங்கி ஷைலாவிற்கு போட்டு அவள் கல்யாணத்தை முடித்துவிட்டு பின்னர் மங்களாவிற்கு அதே போல செய்து கொடுத்து விடுவோம். மங்களா, மன்னி சொல்றதுதான் சரின்னு படுறது. நீ என்ன நினைக்கிற? மங்களாவிற்கு துயரமும் கோபமும் போட்டி போட்டு கொண்டு வந்தன. அப்பா எனக்குன்னு கொடுத்த நகைகள் மன்னிக்கும் அம்மா நகையில் ஒரு பங்கு கிடைச்சதே, அதை இப்போ உபயோகிக்கலாமே. அதையெல்லாம் நான் போட்டுட்டா வெறும் கழுத்தோட நிற்கணும். ஆனா நீ நகைகளை வெறுமனே பேங்கில் தூங்க வச்சிருக்க. அதை கொடுத்து இப்போ குடும்பத்துக்கு உதவி செய்யன்னு கேட்கிறோம். மன்னி கடுகடுத்தாள். காலம் முச்சுடும் எங்களோடு வாழ நேர்ந்துட்டா உன்னை நாங்க ஒதுக்கியா தள்ளி விடுவோம். அப்படி இருந்தும் நீ என்னோ பெருசா யோசிக்கிறியே அண்ணா கேட்டார். பார்த்தேலா, பணத்துக்கு முன்னாடி பாசத்துக்கு மதிப்பில்லைன்னு புரியறதா? மன்னி இடித்தாள். அண்ணா, அப்பா கொடுத்த நகைகள் அம்மா நினைவிற்காக என்னோடு வச்சுருக்கேன். அதனாலே மேலே எதுவும் தொடர முடியாமல் அவள் விருட்டென்று வேலைக்கு கிளம்பிவிட்டாள். ஆனால் அத்துடன் அவளை விட்டார்களா என்ன? மாலை வீடு திரும்பிய தங்கையை அண்ணா வெறுப்புடன் முறைத்தார். மன்னியின் முகத்திலோ எள்ளும் கொள்ளும் வெடித்தன. அவள் பேசவே இல்லை. பேச்சுவார்த்தையின்றி ஒரே வீட்டில் விரோதிகள் போல் எத்தனை நாட்கள் வாழைய வர முடியும்? அந்த வெள்ளிக்கிழமை காலை மன்னி திடீரென அழ ஆரம்பித்து விட்டாள். என்ன மன்னி, என்ன, ஏன் அழறேன்? பதறியபடி மங்களா வெட்கத்தை விட்டு வழிவிலை போய் கேட்டாள். கல்யாண தேதியும் பேச்சாயிடுத்து. நகைகளை பற்றி சம்பந்தியமா கேட்டா என்ன சொல்ல போறோமோ தெரியாது. முப்பது பவுனுக்கு சங்கிலி வளையல் வைரத்தோடுன்னு அண்ணா ஒப்பு கொண்டு விட்டார். இப்போ பவுன் விற்கிற விலையிலே வாங்க சாத்தியப்படுமா? பேசாம எதையாவது சாப்பிட்டு விட்டு செத்து போயிடலாமான்னு தோன்றது. எனக்கு மானம் போறது விக்கினால் மன்னி. மங்களாவுக்கு அந்த ஆபீஸில் வேலையே ஓடவில்லை. ஒரு சமயம் மன்னி அனுசியா அப்படி ஏதாவது தாறுமாறாக செய்து வைத்து விட்டால் வாழ்க்கை முழுவதும் மங்களா பச்சதாபத்தில் தன்னைத்தானே நொந்து கொள்ளும்படி ஆகிவிடுமோ? கல்யாணம் என்பது அவள் வரை வெறும் கனவாகி விட்டிருக்கிறதுனால் அந்த நகையை பத்திரமாக பூட்டி வைப்பதில் எவருக்கு லாபம்? ஷைலாவை வாழ வைக்க உபயோகப்பட்டால் எடுத்துக்கொள்ளட்டும். நகை சாமான்கள் என்பதற்காக அண்ணா மன்னியிடம் விரோதம் வேண்டுமா? திருப்பி செய்து தந்து விடுவதாக சொல்கிறார்களே. வீடு திரும்பியதும் முதல் வேலையாக வழியே சென்று மன்னியிடம் சொன்னாள். ஷைலாவிற்கு என் நகைகளை எடுத்துக்கோங்க மன்னி, வீணா மனசை அலட்டிக்காதீங்க.
விஷயத்தை கேள்விப்பட்ட லதா போனிலேயே குதித்தாள் கோபத்துடன். மக்கு மக்கு, என்ன காரியம் செஞ்ச? அதெல்லாம் திரும்பி வர போறதுன்னு நம்புறியா? போகட்டும் எனக்கு போகட்டும் எனக்கு அமைதி வேணும். அண்ணாவையும் அண்ணியையும் விரோதிச்சுண்டு அதே வீட்டில் என்னால் வாழ முடியாது. அப்போ வெளியிலே வந்துடு. எப்படி வர முடியும்? கதையிலே நடக்கிறாப்பல பெட்டியை தூக்கிண்டு வாசல்லே நான் வந்துட முடியுமா? வாழ்க்கையில் ஒரு பெண்ணுக்கு நல்ல பாதுகாப்பு தேவை இருக்கே. அண்ணாவும் அண்ணியும் எனக்கு அளிக்கிற பாதுகாப்புக்கு லஞ்சம்னு இந்த நகைகளை வச்சுக்கோ. அப்பாவே போயிட்டார். அந்த அதிர்ச்சியை தாங்கிட்டு வாழ்ந்துன்னு இருக்கேன். அவர் கொடுத்ததே இந்த நகைகள். இதுகளும் போனா போகட்டும். என்னால் இந்த இழப்பை தாங்கிக்க முடியும். அதுக்கு சொல்லலை, இதுதான் ஆரம்பம்னு வச்சுக்கோ. இனி இந்த சுரண்டலுக்கு முடிவே இருக்காது. என்ன சொல்ற? உண்மையை சொல்றேன். நீ சாமர்த்தியமாக இருக்க தெரிஞ்சு கொள்ளாட்டா ரொம்ப கஷ்டப்பட போற. லதா கொஞ்சம் எரிச்சலாகவே போனை வைத்து விட்டாள். அன்று அண்ணாவும் அண்ணியும் கோபத்துடன் மனத்தாங்களை காட்டி நகைகளை அவளிடமிருந்து பறித்து கொண்டு விட்டனர். இன்று பாசத்தை காட்டி எதை பறிக்க பார்க்கிறார்கள்? கவலையால் அவளால் தூங்கவே முடியவில்லை. லதா எப்போதும் போல் முன் ஆலோசனைக்காரி, கெட்டிக்காரி. அவள் சொன்னது பொய்யாகவில்லை. நல்லதுக்கு நரி மூட்டையிடவில்லை. தேவானை கூட அவளை விட கெட்டிக்காரி, உலகத்தை புரிந்து வைத்திருந்தவள். மறுநாள் காலை அண்ணாவே அவளிடம் பேச வந்தார். ஸ்நானம் செய்துவிட்டு ஈரமுடியை துவாலியில் அவள் துவட்டியபடி அண்ணா அவள் அறைக்குள் தலையை நீட்டினார். என்ன பண்ற? பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறியா? உன்கிட்ட ஒரு விஷயம். அண்ணாவின் குரலில்தான் எத் எத்தனை மேன்மை. பத்திரிகையை மடி மடக்கி வைத்துவிட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள் மங்களா.